அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமாளை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அந்த கோவில் எங்கே இருக்குது, எந்த மாவட்டம், எப்படி போகணும்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலாம் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் சோளிங்கர் இருக்குது. அந்த ஷோலிங்கருக்கு பக்கத்தில் தான், அதாவது ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ளது. இந்த கோவில் திவ்ய தேசத்தில் ஒரு கோவில்னு சொல்லப்படுகிறது, சரிங்களா? அதே போல் இந்த கோவில் தரை மட்டத்திலிருந்து சுமார் 750 அடி உயரத்திலையும், அதே போல் இங்கிருக்கும் நம்ம யோக நரசிம்மரை தரிசனம் செய்ய சுமார் 1305 படிக்கட்டுகள் ஏறி போய் தான் நம்ம அவரை நம்ம தரிசனம் செய்ய முடியும். அது நிறைய பேரால், அதாவது வயசானவங்களால் முடியாது, அதே போல் மாற்றுத்திறனாளியால் முடியாதுன்னு சொல்லிட்டு இங்குள்ள மக்கள் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுருந்தாங்க, எங்களுக்கு ரோப் கார் சேவை தேவைன்னு சொல்லிட்டு. சுமார் 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரோப் கார் சேவை தொடங்கியது, சரிங்களா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோப் காரோடைய என்ட்ரன்ஸ், சரிங்களா? பாருங்கள், இங்கே தான் கோவில் இருக்குது. சுமார் 705 அடி உயரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இது டிக்கெட் கவுண்டர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு, சப்போஸ் ரஷ் அதிகமாக இருந்ததுன்னா இந்த வெயிட்டிங் ஹாலில் தான் நீங்கள் உட்காரணும். சுமார் ஒரு 500 பேர் உட்கார அளவில் பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட்டிங் ஹால் இருக்குது. அதே போல் ஃபேனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ஹால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டே ஃபேன் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாங்கள் போகும்போது கூட்டம் இல்லை, ஏன்னா நாங்கள் மார்ச் 11 நாங்கள் போனோம், சரிங்களா? மண்டே போனோம். அதனால பார்த்தீங்கன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. அதற்கு முன்னால் ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததாக சொன்னாங்க, அதாவது மார்ச் 10 சண்டே, சரிங்களா? ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் இங்கே டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. 5 வயதிற்கு மேலே இருந்தால் அவங்க டிக்கெட் வாங்கிக்க சொல்கிறாங்க. 5 வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள மடி மேலே உட்காந்துக்குங்க சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாருங்கள், அந்த ஃபேனு தான் காற்று அருமையாக வருது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. வாட்டர்லேருந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. நாங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹாலில் கொஞ்ச நேரம் தான் உட்காந்தோம். அதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூப்பிட்டாங்க, ஃப்ரீ ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்றதுக்கோசம் ரோப் காராண்டு நாங்கள் போனோம், சரிங்களா? இந்த ரோப் காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நான் பயணியில் நான் போயிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக தமிழ்நாட்டில் இங்கே சோளிங்கர் மலையில் தான் இந்த ரோப் கார் சேவை இருக்குது, சரிங்களா?
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பயணி மலையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஹைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மி தான். இந்த கோவில், அதாவது சோளிங்கரை பொறுத்த வரைக்கும் சுமார் 705 அடி உயரத்தில் இருக்கிறதால ரொம்ப ஹைட்டான, அதாவது ரோப் கார் சேவைன்னு சொல்லிட்டு இந்த மலையை நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் உட்கார முடியும். ஆப்போசிட்டில் ரெண்டு ரெண்டு பேராக உட்காரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட, அதாவது என்னுடைய திருமண நாள் மார்ச் 11th டே, அதனால் அன்றைக்கி நாங்கள் சோளிங்கரில் போயிட்டு யோக நரசிம்மரை தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோப் காரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 பாக்ஸ் இருக்குது. 8 பாக்ஸும் பார்த்தீங்கன்னா 4 4 பாக்ஸாக பிரித்து ஆப்போசிட் சைடில் விட்டுருக்காங்க, சரிங்களா? அதாவது கீழே இருந்து 4 பாக்ஸ் மூவ் ஆச்சுன்னா அதே போல் மேலே இருந்து 4 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டு கீழே வரும். மேலே இருக்கிறது கீழே வந்த உடனே கீழே இருக்கிற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு ரீச் ஆகிடும், சரிங்களா? அந்த பிளானில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரோப் காரை அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயே 4 பேர் உட்காரலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர் 4 பேர் போனோம். அதனால் எங்களுக்கு 4 பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான், என்னுடைய சின்ன பொண்ணும் ஒரு சைடு, அடுத்தது ஆப்போசிட் சைடில் என்னுடைய மனைவி பெரிய பொண்ணு உட்காந்தாங்க. பேலன்ஸ் ஆகிடுச்சு 4 பேர், சரிங்களா? போகும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது நான் பயணியில் ஆல்ரெடி போயிருக்கேன், அது ஹைட்டு ரொம்ப கம்மி ஓரளவுக்கு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது நமக்கு ஒரு ஃபீல் தெரியாது, சரிங்களா? இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அதை பாருங்கள், என்னோட சின்ன பொண்ணு ஹை சொல்கிறா, சரிங்களா? ஆனால் இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ஃபீல் ஏற்படும்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பெரிய பொண்ணும் மனைவியும், சரிங்களா? பாருங்கள், மேலே ரோப்பில் போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய்க்கினே மற்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போக போகிறோம். இந்த மலையை பொறுத்த வரைக்கும் சுமார் 700 அடிக்கு மேலே இருக்கிறதால கண்டிப்பாக நமக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் கீழே இருந்து மேலே போகிற வரைக்கும் எந்த ஒரு ஃபீலுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமாக இருந்தது பயணம், எந்த ஒரு பயமும் கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமாதமாக பார்த்தீங்கன்னா ரோப் கார் சேவை இருந்தது, சரிங்களா? அதே போல் ஸ்டார்டிங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, சரிங்களா? அடுத்து இந்த மிடில் பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட்டு. ஆனால் நமக்கு போகிறதே நமக்கு தெரியல, நம்ம அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறோன்னே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஷேக் கிடையாது, நமக்கு ஒரு அந்த என்ன சொல்கிறது வைப்ரேஷன் கிடையாது, எதுவுமே இல்லாமல் அந்த போகிற வேகத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆப்போசிட்டில் இறங்குது பார்த்தீங்களா, நம்ம கீழே இருந்து மேலே போகும்போது மேலே இருந்து கீழே வருது பார்த்தீங்களா ரோப்பு, அது நம்மளை தாண்டி போகும்போது அது கிராஸ் ஆகுது பாருங்க. அது போகிற வேகத்தை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தெரியுதே நம்ம இவ்வளோ வேகத்தில் போய்கின்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா போகும்போது நம்ம அப்பில் இருக்கிறதால நமக்கு அந்த அளவுக்கு நம்ம கீழே நம்ம அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேகமாக மூவ் ஆகிற மாதிரி தெரியல. ஆனால் நம்மள ஆப்போசிட்டில் அந்த ரோப்பு கிராஸ் ஆகும்போது இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ வேகத்தில் மூவ் ஆகுது பாருங்கள், சரிங்களா? அவ்வளோ வேகத்தில் தான் இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா மேலே போயின்னு இருக்கோம். அப்போ தான் நமக்கு தெரியுது நம்மளுடைய வேகம் என்னன்னு சொல்லிட்டு. மிடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேகமாக போகுது, அப்புறம் லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 6 மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது நம்ம கீழே இருந்து மேலே போகிறதுக்கு. அவ்வளோதான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷம் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளை மேலே எட்டுன்னு போயிட்டு விட்டுறாங்க. அப்புறம் அங்கேருந்து நம்ம கோவிலுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, லெஃப்ட் சைடுன்னு சொல்லுவோம், அந்த சைடில் தான் இது போகுதுங்களே, சரிங்களா? நம்ம அங்கேருந்து மேலே கோவிலுக்கு போகிறதுக்கு 2 ஃபெசிலிட்டிஸில் நமக்கு வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் ஏறி மேலே ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுக்கும் வச்சுருக்காங்க. அடுத்தது படிக்கட்டில் போகிறதுக்கும் வச்சுருக்காங்க, நடந்து போகிறதுக்கு. ஏன் அந்த லிஃப்ட் வசதி வச்சாங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்கே வீல் சேர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதில் அவங்க அந்த லிஃப்ட்டில் போயிட்டு டேரெக்டாக அந்த கோயிலுக்கு போகிறது மாதிரி அந்த பிளானும் அங்கே வச்சுருக்காங்க. அதனால இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கிற மெத்தட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வர ஐடியா இருந்ததுன்னா ஒரு வாட்டி வாங்க, வந்து இந்த யோக நரசிம்மரை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக அதே போல் ரோப் காரில் வாங்க, சரிங்களா? ஏன்னா ஃபேமிலியோடு வரும்போது பசங்களுக்கு நல்ல ஒரு ஜாலியாக இருக்கும், சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரங்கராட்டனத்தில் போகும்போதே பசங்க பயப்படுவாங்க. ஏன்னா அது அப்பில் போயிட்டு டவுன் ஆகும்போது இதில் எந்த ஒரு ஃபீலிங் இல்லாமல் நம்ம அப்படியே அந்தரத்தில் போகிற மாதிரி இருக்கிறதால பசங்களுக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம மேலே கிட்ட போயின்னு இருக்கோம். போய் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலில் போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் டவுனு கீழே வரும்போது நம்ம எப்படி வரோம்னு சொல்லிட்டு அதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதனால ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நல்லா, அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கோவிலுக்கு வந்து இந்த யோக நரசிம்மரை தரிசனம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலிருந்தே ஸ்டார்ட் ஆகிறதா சொல்கிறாங்க. அதே போல் இடையில லஞ்சு டைமு 1லேருந்து 2 மணி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சு டைமு, சரிங்களா? அந்த டைமில் தான் நாங்கள் சாமி பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது அந்த டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து மாட்டினோமே. கரெக்டாக 1:15 நாங்கள் ரிட்டன் வந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சொல்லிட்டாங்க இன்னொரு 1 ஹவர் ஆகும், எல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைமுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணோமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைன்னே சொல்லலாம், ஃப்ரீயாகவே இருந்தது. ஏன்னா நாங்கள் போனது ஒர்க்கிங் டே, மண்டேல போனோம், சரிங்களா? அதாவது March 11. Suppose Saturday Sunday leave நாளில் போனீங்கன்னா கண்டிப்பாக ரஷ் அதிகம். அதாவது நாங்கள் போனதுக்கு முன்னால் அங்கே கேட்கும்போது சொன்னாங்க ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக, சரிங்களா? அந்த கீயை சொன்னோம் பார்த்தீங்களா, வெயிட்டிங் ஹாலு, அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிரம்பிடுச்சுன்னு சொன்னாங்க. 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ரோப் காரில் போனாங்களாம். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்திருக்கு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே போல் நீங்கள் வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வாங்க. சேஃப்டின்னு சொல்கிறது இந்த திருடர்களுக்கோசம் நான் சொல்ல வரல, இந்த குரங்குகளுக்கோசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டில் மேலே ஏறி இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீல் சேரில் வரலாம், சரிங்களா? அவங்களுக்கோசம் இந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நாங்கள் போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். அங்கே பக்கத்தில் ஒரு ஜன்னல், அதாவது ஒரு இடம் இருக்குது. அங்கிருந்து பார்க்கும்போது இந்த ரோப் கார் நமக்கு ரொம்ப அற்புதமாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. எண்டில் வரும்போது எவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ரெண்டுமே சேர்த்து 100 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குறாங்க. அதனால ஒர்த்துன்னே சொல்லலாம், சரிங்களா? அவ்வளோவா இவ்வளோவான்னு சொல்லலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல.
தாராளமாக பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துட்டு அப் அண்ட் டவுன் நம்ம இதில் பயன்படுத்தலாம், சரிங்களா? அதே போல் இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம பெரிய மலை, சோளிங்கர் பெரிய மலை, அதாவது யோக நரசிம்மர் பெரிய மலையிலிருந்து நம்ம சின்ன மலைக்கு போகும்போது நம்ம போவோம். அதில் இருந்து நம்ம அது ரைட்டில் போகும், இது நம்ம லெஃப்டில் அந்த மலைக்கு பக்கத்திலே இது போகும். அந்த என்ட்ரன்ஸில் இருந்து, அதாவது அடிவாரம் நடக்கிற இடத்துல என்ட்ரன்ஸில் இருந்து இது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சரிங்களா? ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது, அங்கே பார்க்கிங் வசதியும் எல்லாமே இருக்குது. ஆனால் பார்க்கிங்க்கு எந்த ஒரு சார்ஜும் வாங்குறதில்ல, ஒன்லி அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு மட்டும்தான், சரிங்களா? அதனால தாராளமாக நீங்கள் உங்களுடைய வண்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே பார்க் பண்ணிவிட்டு தாராளமாக நம்ம என்ன பண்ணலாம், கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃபுல் சேஃப்டியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது பார்த்தீங்களா பொம்மை, புலி பொம்மை, அது அங்கே குரங்க ஓட்டத்துக்கோசம் வச்சுருக்காங்க, சரிங்களா? அதை வச்சுன்னு தான் என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அமகலம் பண்ணின்னு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமியை பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சொன்னோம் பார்த்தீங்களா, லஞ்ச் டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் தான் ஏதோ ஒர்க்கு ஏதோ பண்ணின்னு இருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு, சரிங்களா? நாங்கள் வரும்போது கூட்டம் இல்லை, ஆனால் ரிட்டனில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் ரஷ் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு முடிஞ்சிட்டு செகண்ட் ட்ரிப்பில் தான் நாங்கள் கிளம்பணும், சரிங்களா? அதை தான் நீங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டவுனில் வரும்போது நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்லோ
யார் பையன்? யார் பையன்?
கெமிஸ்ட்ரி
மறுபடியும் எல்லோ தானா? மறுபடியும் எல்லோ தாங்க.
தேடு ரோஹோ இரு.
புரியுது என் போனு எடுக்கணும். புரியுது என் போனு.
One time like this, make it pop like this, make it Knock like this, make it drop.
எவ்வளோ பெரிய கல்லு பாருங்க.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.
ஏய் கவிஸ்ரீ, எவ்வளோ ஓரம் இங்கே வா கவிஸ்ரீ, ஓரமா.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரோப் காரோடைய வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த ரோப் காரில் பயணம் பண்ணி யோக நரசிம்மரை தரிசனம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்துச்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் friends. Okay, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.